உடல் உறுப்பு தானம்ங்கிறது விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு இப்ப உள்ள காலத்துல நடக்குதுன்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா விஞ்ஞானம் உருவாவதற்கு முன்னரே உடல் உறுப்பு தானம் நடந்திருக்கு. உலகிலேயே முதல் உடல் உறுப்பு தானம் இவரோடது தான்னு நான் சொல்லலைங்க, பாகவத புராணம் சொல்லுது. தன்னுடைய உடல் உறுப்பை தானமாக கொடுத்தவர் இந்த வீடியோவோட ஹீரோவான ஒரு முனிவர். இவருடைய தியாகத்தை குறிக்கும் விதமாக இந்திய நாட்டின் முதன்மை விருதான இந்திய ராணுவத்தினருக்கு வழங்கப்படும் பரம்வீர் சக்ரா விருதுல இந்த ஹீரோவுடைய தானமாக கொடுக்கப்பட்ட உடல் உறுப்பின் படம் ஒரு சின்னமா பொறிக்கப்பட்டிருக்கு. அந்த ஹீரோ யாரு, அவரு தானமாக அளித்த உறுப்பு எதுன்னு கேக்குறீங்களா? ஏழேழு உலகிலும் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள்னு சொன்னா அது மூணு பேர்கிட்ட தான் இருக்கு. ஒன்னு சிவனின் சூலாயுதம், இரண்டாவது விஷ்ணுவின் சக்கராயுதம், மூன்றாவது இந்திரனின் வஜ்ராயுதம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த வஜ்ராயுதம் இந்திரனுக்கு யார் கொடுத்ததுன்னு தெரியுமா? இந்த வீடியோவோட ஹீரோ தாங்க. பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே உடல் உறுப்பு தானம் செஞ்ச அந்த ஹீரோ யாருன்னு தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. தமிழ் வெற்றி கதைகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு முறை சொர்க்கத்துல இந்திரன் சபையில ரம்பா, ஊர்வசி, மேனகை போன்ற அப்சரசுகள் நடனம் ஆடிட்டு இருக்க இந்திரன் அவங்களோட ஆட்டத்தை ரசிச்சு பார்த்துட்டு இருக்காரு. அங்கு தேவர்கள், வசுக்கள், அஸ்வினி குமாரர்கள் மற்றும் இந்திரன் எல்லாரும் ஆளுக்கு ஒரு இருக்கைகளில் அமர்ந்து கொண்டு ஆட்டத்தை கவனிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல தேவகுரு பிருகஸ்பதி அங்கு வர இந்திரன் தேவகுருவை கவனிக்காம அப்சரசுகளின் அழகுகளில் மயங்கி உட்கார்ந்திருக்காரு. பிரகஸ்பதியை இந்திரன் கண்டுக்கவே இல்லை. அவருக்கு உட்கார நாற்காலியும் இல்லை. இதனால கோபப்பட்ட தேவகுரு சத்தம் போடாம யார்கிட்டையும் சொல்லாம சபையை விட்டு வெளியே போக நடன நிகழ்ச்சி முடிந்த பிறகுதான் இந்திரனுக்கு சுயநினைவே வருது. தான் தேவகுருவை மதிக்காதது நினைவுக்கு வந்து அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க இந்திரன் எங்கெங்கையோ போய் அவரை தேட தேவகுருவை எங்கேயுமே காணல. இப்ப தேவர்களுக்கு குரு இல்லாததை தெரிஞ்சுக்கிட்ட அசுரர்கள் தேவர்கள் மீது போர் தொடுத்து வராங்க. அசுரர்களை தேவர்களால சமாளிக்க முடியல. காரணம், அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியார் அசுரர்களை நன்கு வழி நடத்துறாரு. இதனால இந்திரன் பிரம்மன் கிட்ட போய் பிரச்சனைக்கு வழி கேட்க அதுக்கு பிரம்மன் துவஷ்டா மகன் விஸ்வரூபனை அவர்களுடைய தேவகுருவா அனுப்பி வைக்கிறாரு. விஸ்வரூபனுக்கு மூணு தலைகள் இருந்துச்சு. ஒரு தலை வேதம் படிக்க, இரண்டாவது தலை சோமபானம் குடிக்க, மூன்றாவது தலை தன்னை சுற்றி நடப்பதை கவனிக்கன்னு மூன்று தலைகள் இருந்துச்சு. விஸ்வரூபன் தேவர்களுக்கு நாராயண கவசம் பத்தி சொல்லி தராரு. அசுரர்கள் கிட்ட இருந்து தேவர்களை காப்பாற்ற வழியும் சொல்றாரு. அப்ப விஸ்வரூபன் ஒரு பெரிய யாகத்தை நடத்துறாரு. அது தேவர்களுக்காக நடத்தப்படும் யாகம்னாலும் விஸ்வரூபன் அந்த யாகத்தின் அவிர்பாகங்களை தேவர்களுக்கு தந்தாலும் ஒரே ஒரு அவிர்பாகத்தை தேவர்களுக்கு தெரியாம அசுரர்களுக்கும் தராரு. இந்த விஷயம் இந்திரனுக்கு தெரிஞ்சிருது. இதை கேட்டு கொதித்து போன இந்திரன் விஸ்வரூபனின் மூன்று தலைகளை வெட்டி உடலை யாக குண்டத்துல போட்டுடுறாரு. தன் மகனை இந்திரன் கொன்னுட்டான்னு தெரிஞ்ச துவஷ்டாவுக்கு கோபம் தலைக்கேறுது. அவரு விருத்தாசுரன் ஒரு அசுரனை உருவாக்குறாரு. தேவர்களை கொடுமைப்படுத்தவும் இந்திரனை வதைக்கவும் விருத்தாசுரனை உருவாக்கினார். துவஷ்டா விருத்தாசுரனை வச்சு தன் மகனை கொன்ற இந்திரனையும் மற்ற தேவர்களையும் கொல்ல நினைக்கிறாரு. விருத்தாசுரன் என்னதான் பெரிய அசுரனா இருந்தாலும் அவனால எல்லா தேவர்களையும் எப்படி பழிவாங்க முடியும்? அதனால விருத்தாசுரன் சிவனை நோக்கி தவம் இருந்து நிறைய வரங்களை வாங்கிக்கிறான். விருத்தாசுரன் சிவன் கிட்ட இருந்து என்ன வரம் வாங்கினான் தெரியுமா? உலகத்தில் உள்ள எந்த உலோகத்தாலும் மரத்தால் செய்த எந்த ஆயுதத்தாலும் பஞ்ச பூதங்களாலும் தனக்கு அழிவு வரக்கூடாதுங்கிற வரம் வாங்கிக்கிறான். சிவன் கிட்ட இருந்து அந்த வரம் வாங்கிய பிறகு விருத்தாசுரன் தேவர்களை ரொம்ப கொடுமைப்படுத்துறான். இதனால தேவர்களுக்கும் விருத்தாசுரனுக்கும் போர் முழுது. சிவனிடமிருந்து தன்னை எவராலும் கொல்ல முடியாத வரம் வாங்கி இருந்ததால் தேவர்களால் விருத்தாசுரனை அசைக்க கூட முடியல. இந்திரலோகத்தில் உள்ள எந்த ஆயுதங்களாலும் விருத்தாசுரனை கொல்லவே முடியல. ஆனா தேவர்கள் படை அழிய தொடங்குச்சு. இந்திரனுடைய ஐராவதம் கீழே சாயுது. பயந்து போன இந்திரன் விஷ்ணு பகவான் கிட்ட பாதுகாப்பு கேட்க போறாரு. தேவர் படையை காக்க சொல்லி விஷ்ணு கிட்ட இந்திரன் கேட்க, அப்பதான் விஷ்ணு பகவான் இந்திரன் கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்றாரு. அவர் என்ன சொன்னாருன்னு பின்னாடி சொல்றேன். இதுக்கு இடையில ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னா, தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் ஒரு முறை போர் நடக்குது. இந்த இடத்துலதான் நம்ம ஹீரோ ததிசி முனிவர் பத்தி நாம பார்க்க போறோம். இவர் பெரிய சிவபக்தர். இந்த ததிசிங்கிற முனிவர் அதர்வண வேதம் எழுதிய அதர்வண முனிவர் மற்றும் அவர் மனைவி சித்தி தேவிக்கும் மகனாக பிறந்தவர். இவருடைய மனைவி பெயர் சுவர்ச்சா. ஒரு முறை ததிசி முனிவருக்கும் ஒரு அரசருக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பெரிய சண்டை நடக்குது. அப்ப முனிவர் உடம்புல நிறைய காயங்கள் ஏற்பட ததிசி முனிவர் சுக்கிரனை நாடி தன் காயங்களுக்கு மருந்து கேட்க, அதுக்கு சுக்கிரன் முனிவருக்கு மிருத்யுஞ்ச சஞ்சீவி மந்திரத்தை போதிச்சாரு. அந்த மந்திரத்தை முனிவர் பிரயோகிச்சப்ப அவருடைய தேகம் பளபளப்பாகி வஜ்ரம் போல் மாறுது. வஜ்ரம்னா மின்னல். அப்பதான் ததிசி முனிவர் சிவனை நோக்கி தவம் இருக்காரு. சிவபெருமானும் ததிசி முனிவருக்கு காட்சி தந்து இனி முனிவரை யாரும் கொல்ல முடியாதுன்னும் அவருடைய உடல் மற்றும் எலும்புகள் இனி வஜ்ரம் போல் ஆகிவிடும்னு வரம் தராரு. அந்த வரத்தை வாங்கிய ததிசி முனிவர் காட்டுல தவ வாழ்க்கைய மேற்கொள்றாரு. அந்த நேரத்துல தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் போர் முழுது. இரு தரப்பினரும் பார்க்கடல் கடைய முடிவு செய்யறாங்க. அப்ப தேவர்கள் தங்களின் ஆயுதங்களை எங்க ஒளிச்சு வைக்கிறதுன்னு யோசிச்சப்ப நாரதர் தேவர்கள் கிட்ட வந்து ஆயுதங்களை ததிசி முனிவர் ஆசிரமத்துல ஒளிச்சு வச்சா அசுரர்களின் கண்களுக்கு அகப்படாதுன்னு சொல்ல தேவர்களும் அவ்வாறே செய்யறாங்க. அதுக்கு பிறகு பார்க்கடல் கடைஞ்சு வந்த அமிர்தத்தை எடுத்து தேவர்கள் சாப்பிட்டுட்டு சிரஞ்சீவி ஆகுறாங்க. அதன் பிறகு அவர்களுக்கு ஆயுதங்கள் தேவைப்படல. அதனால் அந்த ஆயுதங்களை பத்தி மறந்தே போறாங்க. ததிசி முனிவரும் இந்த ஆயுதங்களை எல்லாம் எப்படி காப்பாத்துறதுன்னு புரியாம அதையெல்லாம் தன் சக்தியால அரைச்சு கரைச்சு குடிச்சிடுறாரு. இதையெல்லாம் குடிச்ச பிறகு அவருடைய முதுகெலும்பு வஜ்ரமா மாறிடுது. இந்த நேரத்துல தான் விருத்தாசுரன் இந்திரனின் ஐராவதத்தை தாக்கி வீழ்த்தி தேவர்களை கொடுமைப்படுத்த இந்திரன் விஷ்ணு பகவான் கிட்ட அடைக்கலம் கேட்க, இப்பதான் விஷ்ணு பகவான் இந்திரன் கிட்ட அந்த விஷயத்தை பத்தி சொல்றாரு. விஷ்ணு பகவான் இந்திரன் கிட்ட என்ன சொன்னாரு நான் பின்னாடி சொல்றேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த விஷயம் இதுதான். பூலோகத்தில் சரஸ்வதி ஆற்றங்கரையோரம் தவம் செய்து கொண்டிருக்கும் ததிசி முனிவரின் முதுகெலும்பு வஜ்ராயுதம் போல் கடுமையானதாகும். எனவே அவரிடம் நீங்கள் அவருடைய முதுகெலும்பை தானமாக பெற்று விருத்தாசுரனை கொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு விஷ்ணு பகவான். அதை கேட்ட இந்திரன் உடனே ததிசி முனிவர் கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. அதை கேட்டு ததிசி முனிவர் தன்னுடைய முதுகெலும்பை தேவர்களுக்கு தானம் கொடுக்க முடிவு செய்யறாரு. யோக நிலையில் அமர்ந்து தன் உயிரை துறக்க அவருடைய உடலில் இருக்கும் முதுகெலும்பை தேவர்கள் எடுத்துக்கிறாங்க. இந்திரன் ததிசி முனிவரின் முதுகெலும்பை எடுத்துக்கொண்டு போய் விருத்தாசுரனை தாக்க அதை பார்த்த விருத்தாசுரன் வானளவு உயர்ந்து நிற்கிறான். இப்பவும் விருத்தாசுரனை இந்திரனால எதுவும் செய்ய முடியல. விருத்தாசுரனோ இந்திரனையும் அவர் கையில் இருந்த வஜ்ராயுதத்தையும் முழுசா முழுங்கி விருத்தாசுரனின் வயிற்றுக்குள்ள போன இந்திரன் சாகல. அவர் நாராயண கவசத்தை சொல்லிட்டு வஜ்ராயுதத்தை வச்சு அசுரன் வைத்து கிழிச்சு வெளியே வர்றார். அப்படி வெளியில வந்த இந்திரன் வஜ்ராயுதத்தை அசுரனின் கழுத்தை நோக்கி ஏவி விட அந்த ஆயுதம் அசுரனின் கழுத்தை சுற்ற ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட அவனுடைய கழுத்தை அறுத்து முடிக்க அது ஒரு வருடம் எடுத்துக்குது. காரணம், விருத்தாசுரன் மிகவும் சக்தி வாய்ந்தவன். வஜ்ராயுதம் அசுரன் கழுத்தை அறுக்க விருத்தாசுரன் உயிர் பிரியுது. அதன் பிறகு அந்த வஜ்ராயுதம் இந்திரன் கைக்கே திரும்பி வருது. அன்னையிலிருந்து இந்திரன் கையில வஜ்ராயுதம் எப்பவும் இருக்கு. எனவே பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே தேவர்களுக்கு உறுப்பு தானம் செஞ்சவர் தான் நம்மளோட ஹீரோ ததிசி முனிவர். அதை வச்சு தேவர்கள் அசுரர்கள் கிட்ட இருந்து தங்களை காப்பாத்திக்கிட்டாங்க.
இந்திய ராணுவத்தினருக்கு கொடுக்கப்படும் முதன்மை விருதான பரம்வீர் சக்ரா விருதுல
ததிசி முனிவரின் தியாகத்தை குறிக்கும் விதமாக
வஜ்ராயுதமாக மாறிய அவருடைய முதுகெலும்பு பொறிக்கப்பட்டிருக்கும்.
இத்தகைய சிறப்பு வாய்ந்தவர் தான் ததிசி முனிவர். இந்த புராண வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். தமிழ் வெற்றி கதைகள் அப்படிங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல காணொலியோட உங்களை நாளைக்கு வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.